எஸ்வி சேகர் ஒரு நடிகர், இயக்குனர், அரசியல்வாதி, பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா மயிலாப்பூர் எம்எல்ஏவாகவும் இருந்திருக்கிறார். அவர் முன்னாள் எம்எல்ஏவும் கூட. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருந்தவர். தற்போது வந்து எந்த ஒரு அரசியல் நடவடிக்கையிலையும் ஈடுபடாமல் வீட்டில் அமைதி காத்துக்கிட்டு இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியில் என்னைக்கு தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக அண்ணாமலையை போட்டாங்களோ அன்னையிலிருந்து பிஜேபி மேலே ஒரு கடுமையான அதிருப்தியை எஸ்வி சேகர் வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தார். அண்ணாமலையினுடைய நடவடிக்கைகளை எதிர்த்து பல கருத்துக்களை சோசியல் மீடியாலையும் செய்தியாளர்களை சந்திப்புலையும் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். இது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்கறதுக்கு பெரும் இடையூறாக இருக்கிறதா சொல்லி எஸ்வி சேகரை சிறையில் தூக்கி போட்டாங்க. இதற்கு முன்னாடி பிஜேபிக்கு ஆதரவாக எஸ்வி சேகர் வந்து குரல் கொடுத்தப்பெல்லாம் பெண் பத்திரிகையாளரை தரக்குறைவாக அவர் விமர்சித்து பேசினப்ப கூட அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்களே தவிர அவரை வந்து கைது செய்யலை. ஆனால் இன்னைக்கு அதே பிஜேபியை எதிர்த்து அவர் கேள்வி கேட்கும்போது அவரை சிறையில் தூக்கி போட்டாங்க. சிறையிலிருந்து அவர் இப்போ வெளியில் வந்து வீட்டில் அமைதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் எஸ்வி சேகர் சமீபத்தில் போட்ட ஒரு ட்விட்டு பயங்கர பிரபலமாக இருக்கு. ஏன் அப்படின்னா, அவர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு ட்விட்டை போட்டிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் மைக்கு சின்னத்தை ஒதுக்கி இருந்தது. அந்த சின்னத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்கள் வந்து ட்விட்டர்ல சீமானின் சின்னம் ஒளி வாங்கி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பிரபலப்படுத்தினாங்க. ஏராளமான ட்விட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா நாம் தமிழர் கட்சியின் சின்னம் குறித்து போடப்பட்டது. இதுல எஸ்வி சேகரும் தன்னை இணைச்சிக்கிட்டு மைக்கோடு அவர் இருக்கக்கூடிய புகைப்படத்தை ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு. அந்த மைக்கு வந்து அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த தேர்தல் சின்னம் மாதிரியே இருக்குது. வெறும் புகைப்படத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. எந்த ஒரு கருத்துமே அந்த ட்விட்டர்ல வந்து எழுதல அவரு. இதை வச்சு பார்க்கும்போது அந்த ட்விட்டை பார்த்து எல்லாருமே கமெண்ட்ல வந்துட்டு, என்ன சார் நாம் தமிழர் கட்சியில சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு பலர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனா அதுக்குமே அவர் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பதிலும் சொல்லல. மாற்று அரசியல் கட்சியில மிக முக்கிய தலைவராக இருந்தவர், முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவர், நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா இப்படி ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணது தம்பிகளை ஆச்சரியத்துக்குள்ளாக்கியிருக்கு.